எல்லாம் செய்யணும் ஏசாப்பான்னு நினைக்கும் போது, நான் கஷ்டத்தோட எதுவும் நினைத்தாலும் நம்ம வாழ்க்கையில் கூட கடுகளவுக்கு நம்ம விசுவாசித்தா அவரோட இது எனக்குள்ளே அந்த பாரம்லாம் இருந்துச்சு. நீ கவலைப்படாத மகனே, நான் பார்த்துக்கிறேன், எந்த ஒரு கஷ்டம் தான் நான் பார்த்துக்கிறேன், இந்த பிரச்சனை வருதா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போ நம்மளுக்குள்ளே இருக்கும்போது அந்த பாரத்தை நீக்கிறவர் கர்த்தர் தான் நம்மளை எல்லாம் பாதுகாத்துங்கிறாரு. நான் நினைப்பேன், ஏசாப்பா நீங்கள் தான்ப்பா எனக்கு செய்யணும் அப்படின்னும் போது என்னை நோக்கி எனக்குள்ளே நைட்டு கூட நான் ஜெபம் பண்ணும்போது எனக்குள்ளே அந்த பாரம் இருந்துச்சு. நான் ஜெபம் பண்ணும்போது ஏசாப்பா எனக்குள்ளே பேசின மாதிரி ஒரு இது இருந்தது. நானும் ஜெபம் பண்ணிட்டு படுத்துட்டேன். ஏசாப்பா திடீர்னு எழுந்து எனக்கு ஒரு 3 மணிக்கு டைம் இருக்கும், எழுந்து ஜெபம் பண்ணும்போது அப்பயும் பேசினார். அதுக்காக நன்றி. நான் இருக்கிறேன், நீ எது குறித்து கவலைப்படாதேன்னு சொல்லும்போது எனக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது, எனக்குள்ளே ஒரு வைராகம் வருது. ஏன்னா பிசாசுக்கு நான் இடம் கொடுக்கக்கூடாது, எனக்குள்ளே ஏசாப்பா இருக்கிறாரு, நான் ஜெபம் பண்ணுவேன், நீ என்னத்துக்கு சொல்கிற, நீ ஜெபம் பண்ணாத, நீ யார் நீ சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒரு வைராகம் வருதுன்னா, அப்போ நம்மளுக்குள்ளே ஒரு சோர்வு வரும்போது நம்ம என்ன பண்ணணும், உற்சாகத்தோடு நம்ம ஜெபம் பண்ணணும். இப்போ ஒரு சாம்பிள் சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு பணம் வருதுன்னா நம்மளுக்கு எவ்வளோ உற்சாகமாக இருக்குது. நம்ம அதேமாரி நம்ம பலவீனமாகிடுச்சு, எனக்கு இது முடியலன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபம் பண்ண ஏந்து நம்ம உற்சாகத்தோட ஜெபம் பண்ணணும். நம்ம காக்கிறவர் அவர் ஏசாப்பா நம்மளுக்காக எல்லாத்தையும் செய்தார். நம்ம பாவத்தெல்லாம் நம்ம விட்டு விலக்குனாருன்னா நம்மளுக்காக ஒரு நாள்னா ஜெபம் பண்ணணும், 2 வேளையெல்லாம் ஜெபம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள ஒரு எண்ணம் எனக்குள்ளே பேசும்போது, வெள்ளிக்கிழமை பேசின போது ஏசாப்பா எனக்குள்ளே பேசினார் மாரி இருந்தது. எனக்குள்ளே இருந்தது ஒரு ஆவி எனக்குள்ளே பேசுது, அதெல்லாம் உன்னை சொல்கிறாங்க பாரு, உன்னையே குத்துறாங்க பாரு, உன்னை திட்டுறாங்க பாருன்னு ஒரு சொல்லிச்சு. ஏய், என்னை திட்டல, அது உன்னை திட்டுறாங்கன்னு நினச்சிக்கின்னு ஏசு நாமத்தில் அப்பால போய் சாத்தானே நான் சொன்னேன்.
ஆமென்.
அப்போ சொல்லும் போது எனக்குள்ளே அது தெரியல, எனக்காக பேசின மாதிரி இல்லை, அந்த சாத்தானுக்காக பேசின மாதிரி இருந்தது.
ஆமென்.
அது பேசும்போது என்ன ஆயிடுச்சு, அது வெக்கப்பட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் எனக்காக. என்னை வந்து பேசும்போது அப்போ நினச்சேன், ஏசாப்பா இதெல்லாம் வந்து நீங்கள் எங்களுக்குள்ளே அந்த பிசாசை தொடாதபடிக்கு எங்களை வழிநடத்துறீங்கன்னு நினச்சி நான் அப்போ நடத்தினேன். அப்போ பேசினேன், ஏசாப்பா நீ இது மகனே, நீ இது சொல்லு வார்த்தை அப்படி சொல்லும்போது சொன்னபோது அந்த பிசாசு என்னை விட்டு போன மாதிரி இருந்தது. அதேமாரி தான் நம்ம வாழ்க்கையில் பிசாசு எதுவுமே நம்ம தொடாதணும். நம்மளோட விசுவாசம் தான் இருக்கணும். நம்ம ஒரு விசுவாசம் தான் எப்படின்னா கடுகளவுக்கு விசுவாசிக்கணும். ஏசாப்பா நம்மளுக்கு செய்வார். பொறுமையாக இருக்கணும் நம்ம காலம். நானும் பொறுமையாக இருந்தேன், ரொம்ப வருஷமாக இருந்தேன். நான் ஏசாப்பா நினச்சினே தான் இருப்பேன், எந்த இது இருந்தாலும். ஒரு 8 வருஷமாக இருக்கும், 8-9 வருஷமாக இருக்கும். ஆனால் எனக்குள்ளே நான் நினச்சேன், நான் தான் ஞானஸ்நானம் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தேன்னா நீ விசுவாசி, என்னோட மகிமை காண்பேன்னு சொன்னார். அதேமாரி நான் விசுவாசித்து தான் இருந்தேன். அப்புறம் பார்த்தா எனக்குள்ள எங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாரும் ரட்சிக்கப்பட்டாங்க. என்னோட விசுவாசித்தா நீ என்னோட வீட்டார் எல்லாம் ரட்சிக்கப்படுவாங்கன்னு சொல்ல வசனம் சொன்ன மாரி எனக்குள்ள அதை சொன்னார், நீ சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொல்லும்போது நம்ம என்ன சின்ன சின்ன அளவு கூட நம்ம விசுவாசிக்கணும், அவங்க மாறணும்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம மாறணும். நம்ம வீட்டாண்ட இருக்கிறவங்க கூட உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்க, பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரியோ வியாதினால எத்தனையோ இதில் இருப்பாங்க. சிஎம்சிக்கு போயிட்டு எனக்கு சுகமாகலை, இந்தமாரி எனக்கு வியாதி வந்துச்சு, என்னால் யாரும் காப்பாற்ற முடியாது, டாக்டருங்களால் கைவிட்டாங்க அப்படின்னு சொல்ல நிலைமையில இருக்கும்போது நமக்கு என்ன பண்ணணும், அவங்களுக்காகோசரம் ஜெபம் பண்ணணும். ஆண்டு நம்மளுக்காக அவங்களுக்காகோசரம் ஆண்டு செய்யணும். ஏசாப்பா அவங்களுக்காக சொல்லணும். நம்ம முழு மனதோடு நம்ம சொல்லும் போது ஏசாப்பா அந்த இடத்துல அவர் வருவார். நம்ம கூப்பிடும் போது நம்ம இருதயத்தில் வந்து நிற்பார். நிற்கும் போது நான் அது பார்ப்பார், நம்ம இருதயத்தை எப்படி இருக்குன்னு பார்ப்பார். எனக்கு நான் சொல்கிறேன், ஏசாப்பா என் இருதயத்தை நீங்கள் சுத்தப்படுத்துங்க ஏசாப்பா, அந்த தீட்டானது எங்கள் இருதயத்திலேருந்து எடுத்து போடுங்க. ஒவ்வொரு நாள் நம்ம சொல்லணும்னா நம்ம நிச்சயமாக நம்ம வீட்டுக்காரர் சண்டை போடுறாங்க, இது சண்டை போடுறாங்க, நம்ம எது குறித்து கவலைப்படாதுங்க. ஜபம் மட்டும் நம்ம வாழ்க்கையில் இருந்தால் நம்ம எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்து கொள்வார். எந்த பிரச்சனையும் இருந்தாலும், பண பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பார்த்துன்னு தான் இருக்கிறாரு. அதே மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த நாள் சொல்லும் போது எனக்குள்ளே பேசினார். ஏசாப்பாவுக்கு நன்றி. இந்த சிறு சர்ச்சையாக காப்பாராக.
Hallelujah, amen, hallelujah.
அல்லேலூயா.